ஒரு இடத்துல அமைதியாக உட்காரணும், எந்த அசைவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்களால முடியாது. இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்ல இருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடலாம். இது யாருக்கு வரும் அப்படின்னா எந்த காரணமுமே இல்லாமல் வரலாம். காலை ஆட்டுனாதான் அவங்க கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. சில பேத்துக்கு வந்து நைட்டு படுத்தாதான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும், அதனால தூங்கவே முடியாது அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு பெரிய வியாதி கிடையாது, இது ரொம்ப ரேர் தான். அனைவருக்கும் வணக்கம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொழுதரங்குனா கொஞ்சம் கண்ணு பார்வை மங்கும், பார்வையில் சில குறைபாடு வரும். இதை மாலைக்கண் நோயின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதே மாதிரி நியூராலஜியில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்தா காலை ஒரு இடத்துல வைக்க முடியாது, அங்கங்கே ஆட்டுனா தான் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ஒரு ஏர்ஜ் வந்துடும், காலை ஆட்டணும் அப்படின்னு ஒரு உணர்வு வந்து அதை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேர் தான் restless leg syndrome அப்படின்னு சொல்கிறோம். அதை பற்றிய பதிவு தான் இந்த வீடியோ. அதாவது இது யாருக்கு வரும் அப்படின்னா எந்த காரணமுமே இல்லாமல் வரலாம். restless leg syndrome அப்படின்றத எப்போ சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு உள்ளூர ஒரு உணர்வு வேணும். அதாவது அந்த காலை ஆட்டுனாதான் அவங்க கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. ஒரு அன்பிளசன்ட் சென்சேஷன் வந்துடும், ஒரு ஏர்ஜ் வரும். அதை வந்து ஆட்டுனா கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஆட்டி முடிச்சோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், திருப்பி டெவலப் ஆகும், அப்புறம் திருப்பி ஆட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு காலை ஒரு இடத்துல வைக்க முடியாது, காலை மட்டும் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ ஆட்டுவாங்க அப்படின்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்தாதான். இதே நடந்துக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னா அப்போ ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒரு இடத்துல அமைதியாக உட்காரணும், எந்த அசைவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்களால முடியாது. சரி, இது வந்து எல்லா நேரங்கள்லையும் இருக்காது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்குமானா இருக்காது, சாயந்தரம் தான் இருக்கும். சில பேத்துக்கு வந்து நைட்டு படுத்தாதான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும், அதனால தூங்கவே முடியாது அப்படிம்பாங்க. இது தூக்கத்தை கெடுக்கிறனால அடுத்த நாள் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இதுவே ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷன் போகிற மாதிரி ஆகிடும். இது பெரிய உயிருக்கு பாதிப்பான வியாதி கிடையாது, இருந்தாலும் ஒரு மன உளைச்சலுக்கு வந்துடும். என்னடா இது, ஒரு இடத்துல உட்கார முடியலையே, படுத்தா ஒரு நிம்மதியான தூக்கம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புற மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் இருக்கு, தூங்கும்போது காலாட்டுவாங்க. அதை வந்து பீரியாடிக் லிம் மூமெண்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து தூக்கத்தில் ஆட்டுவாங்க. இது வந்து தூங்கவே விடாது ஒருத்தங்களை. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு எதுவும் பெரிய டெஸ்ட் எடுக்கணுமானா அதெல்லாம் ரொம்ப தேவையில்லை. ஃபெரிட்டின் லெவல், அயன் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சிஎஸ்எஃப்லையா இருக்கட்டும் பிளட்லையா இருக்கட்டும் அயன் லெவல் கம்மியாக இருக்கும். இந்த அயன் சப்ளிமெண்டேஷன் கொடுத்து அவங்கள கொஞ்சம் பீரியாடிக்காக ஒரு சில டேப்லெட்ஸ் இருக்குது, அதெல்லாம் கொடுக்கும்போதே அவங்க ஓரளவு சரியாயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மாத்திரை கொடுத்தாலுமே சரியாகாமல் இருக்கும். அதாவது மாத்திரை சாப்பிட்டா நல்லா இருப்பாங்க, மாத்திரை நிறுத்தினா திருப்பி வந்துடும். இது மாதிரி என்கிட்ட ஒரு பேஷண்ட் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா மாத்திரை சாப்பிட்டு 26வது வருஷம் கொஞ்சம் நிறுத்தி பார்ப்போமே, நிறுத்தினா திருப்பி பிரச்சனை வந்துச்சுன்ட்டு வந்தாங்க. ஸோ இது மாதிரி மாத்திரைகள் சாப்பிட்டு திருப்பி திருப்பி வருது அப்படின்னா நீங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் சேர்த்து பண்ணணும். மாத்திரையை மட்டும் நம்பிட்டு இல்லாமல் காஃபி கண்டிப்பாக குடிக்கக்கூடாது, ஈவினிங்கில் வந்து ரொம்ப விகரஸாக ஏதாவது வேலை செய்யக்கூடாது. ஒரு தியான முறைகள், ஒரு லைட் ஒர்க்கு செய்யணும். யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி ஈவினிங்கில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யலாம். ஒரு பிராணாயாமம் அந்த மாதிரி செய்யலாம். எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் காலையில் செய்யணும். ஸோ நல்ல தூக்கம் வர்ற மாதிரி ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும். ஒரு பர்டிகுலர் டைமில் தூங்கி ஒரு பர்டிகுலர் டைமில் எந்திரிக்கணும். அதுதான் sleep hygiene. So coffee avoid பண்ணணும், நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிராணாயாமா மூச்சு பயிற்சி செய்யணும், மனசை அமைதியாக வச்சுக்கணும், அப்புறம் மாத்திரைகள் எடுத்துக்கணும். ஸோ இது மாதிரி செய்யும்போது இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்லேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடலாம். அயன் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா அயன் எடுத்துக்கணும். இவ்வளோதான். இது வந்து ஒரு பெரிய வியாதி கிடையாது. இது ரொம்ப ரேர் தான், காமன் டிசீஸ் இல்லை. இருந்தாலும் அஸ் அ நியூராலஜிஸ்டாக இந்த கண்டிஷனை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.